வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 16. நாயகனே அனுமதிப்பாய். நாயகனாய் நின்ற நந்த கோபாலனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணி கதவம் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியரோ முக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நின்னனே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கேளோ எம்பாவாய். திருப்பாவையின் நாயக நடுப்பாடல் இது. ஆயர்பாடியின் தலைவனாய் விளங்குகின்ற நந்தகோபரின் அரண்மனையை காவல் செய்பவரே, கொடி பறக்கின்ற தோரண வாயிலை காத்து நிற்பவரே, அழகிய அரண்மனை கதவுகளை திறந்து எங்களை உள்ளே அனுமதிக்க வேண்டும். நாங்கள் ஆயர் சிறுமிகள் எங்களுக்கு நோன்புக்கு அங்கமான பறையை தருவதாக நேற்றே எங்கள் கண்ணன் வாக்களித்திருக்கிறான். அதனை பெற நாங்கள் வந்திருக்கிறோம். அவனுக்கு பள்ளி எழுச்சி பாட வந்திருக்கிறோம். உன் வாயினால் மறுத்து சொல்லிவிடாதே. நிலையுடன் பொருந்தியுள்ள கதவை உன் கைகளால் திறந்து வழிவிட வேண்டும். நடைமுறை வாழ்வில் எங்கும் முறையறிந்து செல்ல வேண்டும் என்பது விதி. எத்தனை தெரிந்தவர்கள் ஆனாலும் அவர் நிலைக்கு ஏற்றபடி உள்ள முறைகளை அனுசரித்தே அவரை நாம் அணுக வேண்டும். பெரும் பதவி வகிப்பவர்களின் சாதாரண அணுக்க பணியாளர்கள் சக்தி மிக்கவராய் அவர்களை நயந்து காரியம் சாதிப்பது இன்றும் நடைமுறையில் உள்ளது. ஆலயம் சென்றாலும் கொடிமரம் தாண்டி துவாரபாலகர்களிடம் மனதால் அனுமதி பெற்று ஆண்டவன் அருகில் செல்வதுதான் முறை. குறிப்பாய் காட்டுவது இந்த பாடல். நாயகனாய் நின்ற நந்தகோபன் உலகுக்கு ஓர் தனி நாயகனாய் ஏழு உலகம் தன் ஆட்சி ஆற்றல் மிக்க எம்பெருமான். கண்ணனுக்கே உரிய பதம் நாயகன். இங்கு இந்த பதம் நந்தகோபனுக்கும் உபயோகிக்கப்படுகிறது. நாயகனுக்கும் நாயகனாய் இந்த அவதாரத்தில் நந்தகோபன் குமரன் என்று கண்ணனையும் அதட்டி அவனை அடக்கும் வாய்ப்பு பெருமை பெற்றவன் நந்தன். பெற்றவரான வசுதேவருக்கு கிடைக்காத வாய்ப்பு பிள்ளமை இன்பங்களை எல்லாம் நேரில் காணும் பேறு பெற்றவன் அவன். உயர்த்தினால் தான் கண்ணனுக்கு மகிழ்ச்சி. நான் தசரதன் பிள்ளை என்று சொல்லிக் கொண்ட ராமனைப் போல கண்ணன் நந்தகோபன் பிள்ளை. நின்று நிலை பெற்று எப்போது எந்த ஆபத்து வருமோ என்று எச்சரிக்கையுடன் கண்ணனை காப்பவன் அவன். கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. கோ என்றால் அரசன், அவனது இல் அரண்மனை. இங்கு இறைவனை உரைகிறான் கண்ணனாக. ஆதலால் இது கோயில்தான். அந்த நந்தகோபன் திருமாளிகையை கவனத்துடன் நீ காப்பவன் அவனிடம் மற்றும் அடுத்து கொடி பறக்கும் தோரணவாயில் காத்து நிற்பவனையும் அண்டி அனுமதி கேட்கிறார்கள். நாயகனாய் நின்ற என்ற அடைமொழி அப்படியே கோயில் காப்பானுக்கும் வாயில் காப்பானுக்கும் கூட பொருந்தும். நந்தகோபன் உள்ளே இருக்கிறான். இங்கு இவர்கள் இட்டதே சட்டம். இவர்களே நாயகர்கள். வைகுண்டத்தை காத்து நிற்கும் ஜெய விஜயர் போல இவர்கள். மந்திரம் போன்றவன் கண்ணன் என்றால் அதனை பாதுகாத்து வரும் ஆச்சாரியர்களை போன்றவர்கள் இவர்கள். கண்ணனை காண்பதுதான் லட்சியம். அதற்காக நந்தகோபன் அவனது சேவகர்கள் இவர்கள் யார் காலிலும் விழ இந்த கோபியர்கள் தயங்குவதில்லை. அத்தனை பக்தி கண்ணன் மீது. கொடி தோன்றும் கோகுலத்தில் உள்ள வீடுகள் அனைத்திலும் ஒரே மாதிரியாக இருக்கும். மார்கழி இருட்டில் அடையாளம் தெரிய வேண்டி கொடி கட்டப்பட்டிருக்கிறது. கண்ணன் பிறப்பால் ஆயர்பாடியில் நந்தகோபனின் ஆட்சி கொடிகட்டி பறக்கிறது. ராமனிடம் நாட்டை திருப்பித் தர கானகம் சென்ற பரதன் வற்கலை உடைகள் தொங்கும் கொடிகளை பார்த்து ராமன் ஆசிரமம் என்று அறிந்தானாம். அதுபோலத்தான் இதுவும். மணிக்கதவன் தாழ்திறவாய். அழகிய கதவு உள்ளே இருப்பது வெளியே தெரியும்படியான அத்தனை வேலைப்பாட்டுடன் அமைந்த கதவு மணிக்கதவு. ரத்தன கதவு என்றும் கூறுவார்கள். காவல்காரன் இருக்கையில் அவன் அனுமதித்து கதவை திறந்து விடுவதுதான் முறை. எனவே அவனை இவர்கள் வேண்டுகிறார்கள். ஒரு சுவையான விவாதம் நடப்பதாக விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். ஆயர்களின் கற்பனை வளம் செறிந்த உரையாடல் இது. இந்த இருட்டில் யார் அது வந்திருப்பது? எங்களை பார்த்து பயமா? கண்ணன் இருக்கும் இடத்தில் பயத்திற்கு என்ன வேலை? நாங்கள் ஆயர்கள், உன் இனத்தவர்கள், அதிலும் பெண்கள். பெண்களா? ஆயர் பெண்களா? பூதனை ஆயர் குல பெண்களாத்தானே வந்தாள். இல்லை இல்லை, நாங்கள் சிறுமியர்கள். ஓர் அசுரன் கன்றுக்குட்டியாக வந்து என்ன பாடுபடுத்தினான்? உள்ளே இருப்பவன் எங்களுக்கு மிகவும் வேண்டியவன் கண்ணன். நேற்றே நோன்புக்கு அங்கமாகிய பறை தருவதாகவும் எங்களை வரும்படியும் சொல்லியிருக்கிறார். இது என்ன திரேதாயுகமா? ஒரு அசுரத்தை விருந்தினர்கள், காவலாளிகள். ராமன் வாழ்ந்த அயோத்தியா இது பயப்படாமல் இருக்க. அப்போது தகப்பனாரோ சம்பரனை வென்ற தசரதர், பிள்ளைகளோ சமத்தர்கள், ராமலட்சுமணர்கள், ஆண் புலிகள். இப்போது துவாபர யுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பிக்க உள்ள நிலை. அதாவது தகப்பனார் சாது நந்தகோபர், பிள்ளைகள் சிறுவர்கள், குறும்பு செய்பவர்கள். ஊர் ஆயச்சேரி, கம்சன் படை வீட்டுக்கு அருகில், அவனோ பகைவன். இப்படியாக வருபவர்கள் எல்லாம் அசுரர்கள். எப்படி நான் பயப்படாமல் இருப்பது என்று கேட்கிறார். தூயோமாய் வந்தோம் என்று பாடுகிறார். காவலன் இவர்களை சோதனையிடுவது போல பார்த்தானாம். நாங்கள் தூய்மையாக வந்திருக்கிறோம், உள்ள தூய்மையோடு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்திருப்பது கண்ணனுக்கு பள்ளி எழுச்சி பாட. அவன் உறங்கும் போதும் அழகுடையவன். அந்த அழகை கண்ணால் கண்டு அவனை எழுப்பி எழுப்ப வந்தவர்கள் நாங்கள். வாயில் வாயால் நீங்களோ எம்பாவாய். இந்த பேச்சிலே எந்த கல்மனமும் இலகிவிடும். இந்த வைகறை போதில் உனது வாயால் ஏதாவது மறுத்து சொல்லிவிடாதே. முதல் கோணல் முற்றிலும் கோணலாக மாறிவிடப் போகிறது. இந்த கதவு நிலையுடன் நேசம் கொண்டு அழுந்த பதித்திருக்கிறது. அதற்கு உன்னிடம் நேசம், நீ திறந்தால்தான் திறக்கும். கதவை திறந்து கண்ணனை நாங்கள் சேவைக்கு அனுமதிப்பாய் என்று கேட்கிறார்கள் ஆயர் மங்கைகள். குடி கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.